அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த அருமை சொந்தங்களே, நாம் இந்த உலகத்தில் வாழ்வதற்குண்டான நோக்கம் என்னவென்று சொன்னால் சொர்க்கத்தை அடைவதற்காக மட்டும்தான். அந்த சொர்க்கத்தை அடைவதற்காக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு ஒரு சிறிய துஆவை கற்றுத் தருகிறார்கள். என்னவென்றால், அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக்கல் ஜன்னா, யா அல்லாஹ் நான் உன்னிடத்திலே சொர்க்கத்தை கேட்கிறேன் என்று நாம் மூன்று முறை பிரார்த்தனை செய்தோம் என்று சொன்னால் சொர்க்கம் நமக்காக பிரார்த்தனை செய்யுமாம். அல்லாஹும்ம அத்ஹில்ஹுல் ஜன்னா, யா அல்லாஹ் அந்த மனிதரை நீ சொர்க்கத்திலே நுழைய வைப்பாயாக என்று சொர்க்கம் நமக்காக பிரார்த்திக்கிறது என்று சொன்னால் யோசித்து பார்க்க நாம் கடமைப்பட்டிருக்கிறோம் சகோதரர்களே. சொர்க்கம் நமக்காக பிரார்த்திக்கிறது என்று சொன்னால் அந்த சொர்க்கத்திற்காக நாம் அடைவதற்குண்டான எல்லா முயற்சிகளையும் நாம் செய்ய வேண்டும். ஆக அன்பார்ந்த அருமை சகோதரர்களே, நமக்கு கிடைக்கின்ற எல்லா ஐநேர தொழுகையிலும் சுன்னத் தொழுகையிலும் மற்ற மற்ற தொழுகையில் எல்லா நேர தொழுகையிலும் நாம் இந்த பிரார்த்தனை செய்வதற்குண்டான பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.